மகா பெரியவா சரணம். ஒரு சமயம் பயில்வான் ஒருவர் காஞ்சி பெரியவரை தரிசிக்க வரவேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தார். ஒரு பிடி எள்ளை அவரிடம் கொடுத்தால் அதை எண்ணெயாக்கிவிடும் அளவுக்கு பலசாலி. காஞ்சி பெரியவரின் முன்னிலையில் தன் திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. தன்னை விட வேறு திறமையான பயில்வான் இல்லை என்று அவர் கர்வமும் கொண்டிருந்தார். மணக்கால் நாராயணன் சாஸ்திரிகள் என்ற பக்தர் காஞ்சி மடத்திற்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடியவர். நல்ல உடற்கட்டும் உயரமும் கொண்ட சாஸ்திரிகள் பார்ப்பதற்கு பயில்வான் போலவே காட்சி தருவார். அவரை அழைத்த சுவாமிகள், இன்று முழுவதும் ஸ்ரீமடத்து வாசலிலேயே நிற்க வேண்டும் என்று சாஸ்திரிகளுக்கு உத்தரவிட்டார். பெரியவரின் உத்தரவை கேட்ட சாஸ்திரிகளும் மற்ற மடத்து தொண்டர்களும் புரியாமல் விழித்தனர். இருந்தாலும் பெரியவரின் கட்டளைக்கு பணிந்து அன்று முழுவதும் சாஸ்திரிகள் வாசலிலேயே கம்பீரமாக நின்று கொண்டிருந்தார். அன்றைய தினம் வருவதாக சொல்லியிருந்த பயில்வான் மடத்திற்கு வரவே இல்லை. மாலை நேரமும் வந்துவிட்டது. பயில்வானின் நண்பர் ஒருவர் மெதுவாக மடத்திற்குள் நுழைந்தார். அவர் மடத்தில் இருந்த சிஷ்யர்களிடம், வேத பண்டிதர்கள் மட்டும்தான் மடத்தில் இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் மடத்து வாசலிலேயே பயில்வான்களும் இருப்பார்கள் என்பதை இன்று நேரிலேயே பார்க்கிறேன் என்றவர் இன்னொரு தகவலையும் சிஷ்யர்களிடம் சொன்னார். இன்று பெரியவரை பார்ப்பதற்கு வருவதாக சொன்னாரே பயில்வான், அவரும் நானும் ஒன்றாகத்தான் வந்தோம். மடத்து வாசலுக்கு வந்ததும் அங்கே ஒரு பயில்வான் நிற்பதை பார்த்தார். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, என்னை மட்டும் உள்ளே அனுப்பிவிட்டு அவர் ஏதோ ஒரு பயத்துடன் ஓடியே விட்டார் என்றார். இதனை கேட்ட அனைவரும் சிரித்து மகிழ்ந்ததோடு சுவாமிகளிடம் இதை தெரிவித்தனர். அன்று முதல் மணக்கால் நாராயணன் சாஸ்திரிகளுக்கு ஸ்ரீமடத்து பயில்வான் என்ற பெயரே நிலைத்து விட்டது. ஒரு பயில்வான் மிகவும் வீராப்புடன் மடத்துக்கு வரப்போகிறான் என்பது பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது? மகா பெரியவா திருவடிகள் சரணம்.